Chapatis. ஐயோ, சப்பாத்தி சொல்லிட்டானே நான். My little chef, என்னோட சன்ஷைன், my son. Chapati எப்படி எப்படி செய்கிற? Do again.
இங்க.
Once again. நீ இப்போ பண்ணதை பண்ணு. இது கொஞ்சம் முன்னாடி பண்ணியே.
இதோ இது வந்து இப்படி இருக்கா?
ஆ. இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு பார்த்துருக்கீங்களா? ஆ, அப்புறம் என்ன? ஹாட்டி.
போதும்டி.
Wow, mould.
Mould இருந்தோ.
சாம், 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 ஃபியூச்சரில் ம் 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 ம்.
அங்க.
ஓ, ஓகே ஓகே, சூப்பர்ரா. செம செம செம. ம். உள்ள மாவெல்லாம் தூவி கிடக்கு, ஏண்டா?
தூவி கிடக்கா?
ஆமாடோ, தூவி கிடக்குடோ.
அரைச்சு வச்சுக்கிச்சு.
ஆர்ட் என்னடி பிரேக் அடிச்சு, ஆர்ட் பிரேக்.
அடுத்தது.
ஓ, இந்த மாதிரி தான் செய்றியா சாம் நீ? Great, great. Say thank you. Video வேற குசு குசுன்னு சொல்றது வேற கேட்டுருச்சுங்க.
தேங்க்யூன்னு சொல்றாங்க.
Say thank you.
Thank you.
நல்லா சொல்ல.
நம்ம வீடியோ பண்ற கண்ணு, எல்லாரும் உன்னை பார்ப்பாங்கல்ல, அப்புறம் நீ சே thank you.
ஸ்பான்டேனியஸா வரணும்ல.
ஆமா, ஸ்பான்டேனியஸாக வரணும்ல. குத்து குத்து. ஆனா இந்த மாதிரி சப்பாத்தி யாரும் போட்டிருக்க மாட்டாங்கடா. ஏய், செம்மடா செம்மடா செம்மடா.
போடுறேன்.
சாம், சே ஹாய்.
ஹாய்.
திரும்ப சாம்.
ஹாய்.
ஆ, எப்படி சப்பாத்தி போடுறான் பாரு.
ஆ, நான்.
குடு, ஏய் குடு.
அக்காவும் தம்பியும் சப்பாத்தியை போட்டு. அப்ப இனிமே அம்மாக்கு சமைக்கிற வேலை இல்லை, அப்படிதானே?
இரு இரு இரு.
சாம், ரைட்? அம்மாக்கு இனிமே சமைக்கிற வேலை இல்லை, அப்படிதானே?
ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ரைட்.
சரி, இங்க தான் நான் flower shape.
Sam, look at this.
Flower shape.
Look at this.
Wow, அழகா இருக்கு.
அம்மா, இங்க பாருங்க.
Sam, look at this.
அம்மா, ஈ.
செம்ம இது.
அம்மா, இங்க
நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன். Please please please. ஆ.
அடிச்சிட்டான்டா, அக்கா கை அடிச்சிட்டான்டா.
பார்த்துடு.
சாம், எதுவானுமே விவேகமாக செய்யணும், ஓகே? ஸ்லோவாக பண்ணணும், கரெக்டாக பண்ணணும். ஆ, ஃப்ரை ஃப்ரை, சப்பாத்தி ஃப்ரை. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கிட்ஸ் ஆனால் நல்லா சாப்பிடுவாங்க. ம், வெரி குட். உள்ளே எடுத்து போடுங்க சாம்.
போடு சாம்.
ம் ம் அடுத்து டபுள் ஹார்ட்.
டபுள் ஹார்ட் அப்படியே போடு.
அம்மா பத்தியா? அம்மாவோட கிரியேட்டிவிட்டி பத்தியா?
அம்மா அப்பா.
கேர்ஃபுல்.
அம்மா and Sam.
careful. Careful. இங்க பாரு, உருட்டு உருட்ட பாரு. நீ உருட்டுறா, உருட்டு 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 உருட்டு. சாம் குட்டி, உருட்டு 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 உருட்டு. ஸ்டைலை பாரு, அந்த மாவு போடுற ஸ்டைலை பாரு. சாம், டூ அகைன்.
ஹாய்.
இல்லை, மாவு உருட்டு.
எனக்கு இந்த பையன் பெருசாக வரும்போது இதெல்லாம் போட்டு காமிக்கணும், இப்படிலாம் பண்ணடா அப்படின்னு. ஏய் இரு இரு, ஃபுல் Video எடுக்கிறேன்.
No ball.
நீ சரி நெக்ஸ்ட் டைம் இதை பண்ண பார்த்துக்கிறேன். ஆ ம்
Enough.
இரு இரு. ஆ, எங்க அது கொடு.
ம்.
குட்டி தம்பி பிறந்தப்ப அந்த டைல்ஸு அதுக்கு முன்னாடியே போட்டோம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கிச்சன் Tiles.
Wait, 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 wait.
ஏன் ஹார்ட்டை சுட்டுப்பிட்டீங்களா நறுக்குன்னு? பிரிச்சுட்டாங்கடா டபுள் ஹார்ட்டை சிங்கிள். பிரிச்சதான் பிரிச்சுட்டீங்க, உயிரோட தூக்குங்க அதை, கருக்கி விடாம.
ஏய், some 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 please. Some some.
Sunday பாரு ரெண்டும்.
இதை வச்சு அப்படி நோக்கணும்.
ஆண்ட்ரூ நீ தள்ளு.
ம், அவ்வளோதான்.
அப்பா நீ சமைச்சு எடுத்துட்டு போங்க.
ம் அக்கா செம்மையாக சமைப்பாடா.
ஆமே.
ம்
ம்.
இவ்வளோ இன்ட்ரெஸ்டா சாம்? நீ என்ன ஆக போகிற?
செஃப்.
செஃப். இந்த நிமிஷம் செஃப்.
ஒரு ஒரு தடவை கேட்கும் போதும் ஒரு ஒரு தடவை மாதிரி சொல்லுவான்.
அவன் மல்டி டேலண்டட் பர்சன்மா. ஏய்
You have to note one point. He did not waste what he took that first, that one that you have to say.
ம்
அதான் இருக்கேன். இங்கே பெருசுல நான் எடுக்கல. அந்த போக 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 தனியாக எடுத்து எடுத்து வச்சு திரும்ப அதை சுட்டி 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 இது லாஸ்ட் ஒன் you say.
ம் ஓ இயற்கையிலே
ஆமா.
இத்தனையும் செஞ்சுட்டு அது இருக்குது.
வருது. ம் ஆமாம், அந்த இப்படி கொசுறு பிசுறு வருது அதை.
நான் சொல்லவே இல்லை அவன்கிட்ட.
ஆ.
பரவாயில்ல சாம், குட் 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 குட்.
அப்சர்வ் பண்ணி
இதுல போய் என்ன?
ஆனால் அந்த இப்படி குத்துறது தான்டா புதுசாக இருக்குது.
நீ காட்டு. ஒரு இது எடுத்து உருண்டை எடுத்து இத்தனை செஞ்சுருக்காங்க.
ம் ம் சப்பாத்தி கட்டையே தேவையில்லை போல, கையை வச்சு குத்தி தட்டி அத்து.
ம்.
செமடா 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 செமடா.
அக்கா, அந்த இதில் எடு, ஸ்நாக் கபோர்டு ஓப்பன் பண்ண.
அடுத்து நீ எடு.
வெயிட் பண்ணு.
பாருங்க பாருங்க, இது என்ன தெரியுமா? ஸ்நாக்ஸ் கபர்டு எல்லாமே ஸ்நாக்ஸ் கபர்டு, ஸ்நாக்ஸ் கபர்டு.
எதுக்குடா டூத்பிக்கு?
அம்மா, டூத் பிக் எடு, சீக்கிரம் எடு எடு எடு.
ம்.
ஆ ஆ சிம்மு என்ன பண்ணுற
ஓ,
சாம்? என்ன பண்ணுற?
ஸ்மைலி.
ஓ
நான் கூட சாம் இது.
சாம், நான் கூட நீ பெரிய வந்து ஆர்கிடெக்சர் ஆகிடுவ அப்படின்னு நினச்சேன் நான். இன்ஜினியர் ஆகிட்டு ஆர்கிடெக்சர் ஆகிட்டு, ஏன்னா நீ 3D இதெல்லாம் நிறைய பண்ணுறேல்ல அந்த மாதிரி. பட் நீ வந்து நிறைய இது கற்று வச்சிருக்கடா. செஃப்பு ஏண்டா ஆர்கிடெக்ட் my son.
ம். போதும் சாம்.
ம்.
எங்கே காமி ஸ்மைலிய?
ஸ்மைலி கைலி.
எந்த ஏஜ் ஸ்மைல் இது? எந்த ஏஜ் ஸ்மைல் செல்லமே?
ம்.
ம்.
குட்டி குட்டி கை, குட்டி குட்டி கை.
அம்மா, இப்போ அதுலேருந்து
That's all.
ஆ எடுங்க
எடுக்கட்டுமா? ம்.
எடுங்க எடுங்க எடுங்க.
ஆயில் அப்ளை பண்ணிக்கோ.
C C C.
ம்
லைட்டா. ம்.
இதில் என்ன பியூட்டினா அவங்க அக்கா ரசிக்கிறா. அவளும் சின்ன பிள்ளை தான், நான் பண்ணுறேன்னு ஒரு இது வராமல் ரசிக்கிறா. கிரேட்.
ம்.
அந்த பவுடர் தூவுறது தான்டா வேறு லெவலில் தூர.
எங்க தூசாம் திருப்பி.
பாரு, பாடி லாங்குவேஜ் பாரு. அப்படியே வேறு அப்படி அப்படி சாஞ்சுக்குவான், அப்படி இது பண்ணிக்குவான். நேரம் உங்கள் அப்பா இருந்தால் சொல்லியிருப்பார், ரசிக்கிற அப்படிம்பாரு.
வெயிட் வெயிட், நான் பண்ணுவேன்.
வெயிட் பண்ணு.
உங்கள் அப்பா வீடியோவில் தான் பார்க்கணும் இதெல்லாம். அப்லோட் பண்ணிடலாமா Sophia Stephen Vlogல?
ஆ
கண்டிப்பா.
டைட்டாகவே இருக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இங்கே பாரு, இங்கே பாரு, நிற்கிறது. ஏய் திரும்ப செய்ய.
திரும்ப செய்யறா. ஆ இந்த பக்கம் powder.
Wow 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 wow, it's a beautiful day.
பார்த்து.
அதுக்கப்புறம் என்ன வரும் எனக்கு தெரியலையே. அடிக்கடி அந்த பாட்டு தானே வருது இன்னைக்கு ஃபுல்லாக. It's a beautiful day.
Sam
சாம்குட்டி, உன் அழகோட ரகசியம் என்ன? என்ன பவுடர் சொல்லு. அம்மாவை பார்த்து சொல்.
Sam powder, Sam powder,
ah, சாம் பவுடரா? டேய், நீ வெள்ளை கிளம்புனா ஒரு பவுடர் போடுவியடா, அது என்ன பவுடர் சொல்டா?
Gokul Sandal. Don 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 Don.
என்ன powder?
Gokul Sandal.
Dance please.
Don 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 Don
Gokul sandal powder தான்.
Don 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 Don
இங்க பாரு, காலு கையெல்லாம் காலு கை.
Don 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 Don
ம்,
Don Don.
என்னது என்னது?
சிம்பிள் எங்கோ அடப்பா நீ வச்சிருக்கியா? ஹார்ட் நான் பண்றது.
ம் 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 ம்
ஹார்ட்டுக்கு ஸ்பேஸ் இருக்குமா?
வெயிட் பண்ணு.
Great great.
ஆ போடு.
சாம், இந்த சப்பாத்தி எல்லாம் யாருக்கு?
எனக்கு
சாம் அம்மாக்கு.
உங்களுக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம்,
மற்றவங்களுக்கெல்லாம்?
மற்றவங்களுக்கும்.
ஆ
Okay. Wow, so many chapati. ம், நல்லாக்கு சாம், நல்லாக்கு சாம், உண்மையிலேயே நல்லாக்குடா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகாக பூரி. ஏய், பூரி கிழங்கு கொஞ்சம் சூடு பண்ணலாம்ப்பா. பூரி கிழங்கு சூடு பண்ணிடுங்களாப்பா.
ஓகேப்பா.
இண்டஸ் வேலியில் காசு கொடுத்து வாங்கினதுங்க இது. இண்டஸ் வேலியில் காசு கொடுத்து வாங்கினது இது. என்னோட ப்ரமோஷன் நினச்சாதீங்க. இண்டஸ் வேலி நம்மளை தேடி வந்து ப்ரமோஷன் கொடுக்குற அளவுக்கு இல்லை. ம், நல்லாருக்கு சப்பாத்தி. சாப்பிட வாங்க. சாம்குட்டி, உன்னோட மெமரிக்கு அம்மா நிறைய எடுத்து வச்சுட்டேன். போதும் இல்லடா? வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டோம். ஆ
வெயிட் பண்ணுங்க.
ம்
இங்கே ஹார்ட்.
ம் ம் கிரேட்.
ஓகே.
ஓகே.
திடீர்னு பைலட்டுமா.
அம்மா, இதை மட்டும் நான் குட்டியா அப்படியே செஞ்சு விட்டுறேன்.
வண்டி ஓட்டுக்கிட்டே கீபோர்டு போடும்போது நான் பெரிய மியூசிக் டைரக்டருமா. நல்லா சின்ன பிள்ளைங்க இந்த வயசில் நிறைய சொல்லுவாங்கங்க.
சர்ஜன்.
ஃபஸ்ட்டு சர்ஜன் தான்.
Usain Bolt.
Usain Bolt தாண்டி மொத மொத சொன்னது ஓடுறேன் ஓடுறேன்னு.
காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு ஓடுறேன்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Super smiley. ஸ்மைலியோட முடிச்சுக்கலாம் அந்த வீடியோவை.
நான் சாமோட இதை.